ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐபிசி எக்ஸாமுக்கு வந்து நம்ம பார்ட் 1 கரண்ட் அஃபேர்ஸ் வந்து போட்டிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான நியமனங்கள், ஓகேவா, இந்திய அளவில் என்னென்ன முக்கியமான நியமனங்கள் இருந்தது, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு அளவில் என்னென்ன முக்கியமான நியமனங்கள் இருந்தது அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி இப்போ வர இருக்கிற எஸ்ஐபிசி எக்ஸாமுக்கு பார்ட் 2 கரண்ட் அஃபேர்ஸ் இதிலும் பார்த்தீங்க அப்படின்னா டாபிக் வைஸ் தான். ஓகேவா, முன்னாடி நியமனங்கள், அடுத்து நம்ம மாநாடுகள் பற்றியான டாபிக் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேவா, முதல்ல பாருங்கள், 25வது ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு. ஓகேவா, எங்கே நடைபெற்றது அப்படின்னா சீனாவில் பெய்ஜிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்றது. ஏன் வந்து இது ரொம்ப முக்கியமான மாநாடு அப்படின்னா, இப்போ நடைபெறக்கூடிய இந்த இஸ்ரேல் அதுக்கப்புறம் உக்ரைன் போராக இருக்கலாம், இதோடைய முக்கியத்துவம் கருதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாங்காய் மாநாடு வந்து மிகப்பெரிய அளவில் நடத்தப்பட்டது, மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. ஓகேவா, அப்போ 25வது ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னா சீனா. ஓகேவா, இந்த ஷாங்காய் அமைப்பு இருக்கு இல்லையா, அதோடைய தலைமையகம் எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா பெய்ஜிங். 1996 இந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. அடுத்து பாருங்க, 2025 இராணுவ தளபதி மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னா டெல்லியில் நடைபெற்றது. ஓகேவா, அடுத்து பாருங்க, 2025, ஓகேவா, 16வது ஆயுதப்படை மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னா கொல்கத்தாவில் நடைபெற்றது. அதோடைய தீம் என்னன்னு கேட்பாங்க, சீர்திருத்தங்களின் ஆண்டு, எதிர்காலத்திற்கான உருமாற்றம். அடுத்து பாருங்க, 11வது உலக பசுமை பொருளாதார உச்சி மாநாடு எங்க நடைபெற்றது அப்படின்னா துபாய். இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே 2025 நடைபெற்ற மாநாடுகள். ஓகேவா, ஓகே. அடுத்து பாருங்க, செமிகான் இந்தியா மாநாடு எங்க நடைபெற்றது அப்படின்னா டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா நடைபெற்றது. அடுத்து பாருங்க, 68வது காமன்வெல்த் நாடாளுமன்ற மாநாடு எங்க நடைபெற்றது அப்படின்னா பிரிட்ஜ்டவுன் பார்படாஸ். ஓகேவா, பிரிட்ஜ்டவுன் பார்படாஸ். அடுத்து பாருங்க, 17வது பிரிக்ஸ் மாநாடு எங்க நடைபெற்றது அப்படின்னா பிரேசில்ல வந்து நடைபெற்றது. உலக உணவு ஒழுங்குமுறை மாநாடு எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா டெல்லியில வந்து நடைபெற்றுச்சு. அடுத்து பாருங்க, கடலோர காவல் படையின் உச்சி மாநாடு எங்க நடைபெற்றது அப்படின்னா ரோம், இத்தாலி. ரோம், இத்தாலி. உலகளாவிய ஆன்மீக சுற்றுலா மாநாடு எங்க நடைபெற்றது அப்படின்னா உஜ்ஜயினியில் நடைபெற்றது. ஓகேவா, மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய உஜ்ஜயினியில நடைபெற்றது. அடுத்து பாருங்க, 2025 நேட்டோ மாநாடு எங்க நடைபெற்றது அப்படின்னா தி ஹேக், நெதர்லாந்து. ஓகேவா, இந்த தி ஹேக்ல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உலக நீதிமன்றம் வந்து இருக்கு. அடுத்து பாருங்க, இளைஞர் ஆன்மீக உச்சி மாநாடு எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா வாரணாசி, உத்தரப்பிரதேஷ். அடுத்து பாருங்க, ரொம்ப முக்கியமானது பிரிக்ஸ் மாநாடு. ஓகேவா, பிரிக்ஸ் வந்து 2009 தோற்றுவிச்சாங்க. இந்த பிரிக்ஸோடைய தலைமையிடம் எங்க இருக்கு அப்படின்னா ஷாங்காய், சீனாவில் வந்து இருக்கு. ஓகேவா, பிரிக்ஸை பொறுத்த வரைக்கும் Brazil, Russia, India, China and South Africa இவங்க வந்து நிறுவன உறுப்பினர்களாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாங்க. 2025 மாநாடு எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா பிரேசில்ல. அடுத்த மாநாடு எங்க நடைபெற போகுது அப்படின்னா இந்தியாவில் நடைபெற போகுது.
ஓகேவா? இதில் மொத்தம் 10 உறுப்பினர் நாடுகள் இருக்காங்க. ஓகேவா? அதில் நிறுவனர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 5 பேர் தான். Brazil, Russia, India, China and South Africa. ஓகேவா? புதிய உறுப்பினர்களாக எந்தெந்த நாடு இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரானு, எகிப்து, எத்தியோப்பியா, ஐக்கிய அரபு அமீரகம், இந்தோனேஷியா. கடைசியாக பிரிக்ஸில் இணைந்த நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பிரிக்ஸ் அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா வந்து கொதிப்படைய செஞ்சிருக்கு. ஓகேவா? ஏன் அப்படின்னா இந்த பிரிக்ஸ் அமைப்பில் தான் ஒட்டுமொத்த பொருளாதாரத்திலையும் அதே மாதிரி மக்கள் தொகையிலையும் கிட்டத்தட்ட 40% மக்கள் தொகை இந்த பிரிக்ஸ் நாடுகளை உள்ளடக்கி இருக்காங்க. அடுத்து பாருங்க, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு மாநாடு 2025 எங்கே நடைபெற்றது அப்படின்னா மானோசர், ஹரியானாவில் வந்து நடைபெற்றது. இதை தொடங்கி வச்சவர் யாருன்னா ஓம் பிர்லா வந்து தொடங்கி வச்சிருப்பாரு. ஓகேவா? இந்த நகரப்புற உள்ளாட்சி அமைப்பு மாநாடினுடைய தீம் என்னன்னு கேட்பாங்க. அதாவது கருப்பொருள் ஜனநாயகம் மற்றும் தேசத்தை கட்டி எழுப்புவதில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் பங்கு. அடுத்து பாருங்க, 4வது உலக உணவு இந்தியா மாநாடு எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா டெல்லியில நடைபெற்றுச்சு. ஓகேவா? ஐநா காடுகள் அமர்வு எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா நியூயார்க். ஓகேவா? அமெரிக்கா நியூயார்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐநாவுடைய காடுகள் அமர்வு வந்து நடைபெற்றது. சர்வதேச பெரிய பூனை கூட்டணி, ஓகேவா, பிக் கேட் அலைன்ஸ், ஓகேவா, அதனுடைய கூட்டம் எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா புதுடெல்லியில நடைபெற்றுச்சு. அடுத்து பாருங்க, உலகளாவிய தொழில்நுட்ப உச்சி மாநாடு 2025 எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா புதுடெல்லி. பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா பாங்காங், தாய்லாந்து. ஓகேவா? தாய்லாந்தோடைய தலைநகரம்னா பாங்காங்ல வந்து நடைபெற்றுச்சு. இந்த பிம்ஸ்டெக் உச்சி மாநாடும் ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, 51வது G7 மாநாடு எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா கனடா. G20 உச்சி மாநாடு 2025 எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா தென்னாப்பிரிக்கா. தேசிய சுற்றுச்சூழல் மாநாடு வந்து புதுடெல்லி. உலக நிலையான வளர்ச்சி உச்சி மாநாடு புதுடில்லி. ஓகேவா? இதுல நிறைய மாநாடுகள் வந்து புதுடெல்லியில நடைபெற்றிருக்கும். ஏன்னா இந்தியா சார்பாக நடைபெறக்கூடிய எல்லா மாநாடுமே நம்முடைய தேசிய தலைநகர்ல தான் நடைபெறும். அதனால உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க டெல்லியை என்ன பண்ணலாம் அப்படின்னா சூஸ் பண்ணலாம். அடுத்து பாருங்க, 10வது ரைசினா உரையாடல் எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா புதுடெல்லி. அமைதி காக்கும் பணியில் பெண்கள் மாநாடு இதுவும் எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா டெல்லியில் நடைபெற்றுச்சு. சமூக நீதி குறித்த முதலாவது பிராந்திய உரையாடல் எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா டெல்லி. ஓகேவா? மேக்சிமம் நம்முடைய தேசிய தலைநகரில் நடக்கும். உலக அரசாங்க உச்சி மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா துபாய். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஏஏ உச்சி மாநாடு எங்க நடைபெற்றுச்சு அப்படின்னா பாரிஸ், பிரான்ஸ்ல நடைபெற்றுச்சு. இந்த மாநாட்டில் வந்து நம்முடைய பிரதமர் வந்து உரையாற்றியிருப்பாரு. அதோடு மட்டும் இல்லாமல் அடுத்த ஏஏ உச்சி மாநாடை இந்தியா நடத்துவதற்கான பரிந்துரை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கையும் எடுத்திருப்பார். ஓகேவா? இப்போ ஏஐ செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு பாரிஸ், பிரான்ஸ். அடுத்து பாருங்க, உலக பொருளாதார மன்றத்தின் 55வது உச்சி மாநாடு எங்க அப்படின்னா டாவோஸ், சுவிட்சர்லாந்து. COP 29. ஓகேவா? இந்த COP 29 இருக்கு இல்லையா, அப்படின்னா ஐநா காலநிலை மாநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஐநா காலநிலை மாநாடு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2024 அசர்பைஜான்ல நடைபெற்றுச்சு. COP 30 வந்து பெல்லாம் பிரேசில்ல வந்து நடைபெற போகுது.
ஓகே, அடுத்து பாருங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநாடுகள் பார்த்துருப்போம். ஓகேவா? இதுதான் இருக்கிற முக்கியமான மாநாடுகள். அடுத்து விருதுகளில் பார்ப்போம். விருதுகளை பொறுத்த வரைக்கும் தாதா சாஹேப் பால்கே விருது யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா மோகன்லாலுக்கு வழங்கப்பட்டிருக்கும். ஓகேவா? இது வந்து திரைத்துறையில சாதிக்கிறவங்களுக்கு வழங்கக்கூடிய மிக முக்கியமான விருது. ஆல்ரெடி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஐல இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? 71வது திரைப்பட விருது. ஓகேவா? சிறந்த திரைப்படம் எது அப்படின்னா 12th fail. சிறந்த நடிகர் வந்து விக்ராந்த் மெஸ்ஸி, இந்த 12th ஃபெயிலோடைய ஹீரோ. சிறந்த நடிகை வந்து ராணி முகர்ஜி. ஓகேவா? அடுத்து பாருங்க, சரஸ்வதி சம்மன் விருது 2024. ஓகேவா? யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகோமகா பாத்யாயா பத்ரிதாஸ் அவருக்கு தான் வந்து வழங்கப்பட்டிருக்கு. உலக நீர் விருது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் இமான்சு குல்கர்னிக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. PV Narasimha Rao விருது. ஓகேவா? PV Narasimha Rao நினைவு விருது வந்து பொருளாதாரத்துக்கு கொடுப்பாங்க. டாக்டர் மன்மோகன் சிங்க்கு வந்து இந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, தேசிய பூங்காக்கள் மற்றும் பாதுகாக்கப்பட்ட நிலைத்தன்மை விருது. ஓகேவா? கென்டன் மில்லர் விருது. ஓகேவா? IUCN இருக்கு இல்லையா, அதாவது அழிந்து வரக்கூடிய இனங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா சோனாலி கோஷ். இந்த சோனாலி கோஷ் யார் அப்படின்னா காசிரங்கா தேசிய பூங்காவுடைய இயக்குனராக இருக்கக்கூடியவங்க. ஓகேவா? இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்க, பூசான் சர்வதேச திரைப்பட விழாவில் ஃபேஸ் ஆஃப் ஏசியா விருது யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா ஷீமா குரேசி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Face of Asia. அடுத்து பாருங்க, 2025 ராமன் மகசேசா விருது. ஓகேவா? எந்த அமைப்பு கொடுக்குது அப்படின்னா உலகளாவிய பெண்களை பயிற்றுவிப்பதற்கான அறக்கட்டளைக்கு வந்து இந்த விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? Foundation of educated girls globally. இந்த அமைப்பு எங்க இருக்கு அப்படின்னா மும்பையில் இருக்கு. இந்த அமைப்புக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க, ராமன் மகசேசா விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த விருதை பெற்ற முதல் இந்திய நிறுவனம் இந்த நிறுவனம் தான். அதனால ரொம்ப முக்கியம். இதோடைய நிறுவனர் வந்து பார்த்தீங்கன்னா சபினா ஹுசைன். தலைமையிடம் எங்கன்னா மும்பை. அடுத்து பாருங்க, லதா மங்கேஷ்கர் விருது 2024 சோனு நிகாமுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. 2025 மிஸ் யூனிவர்ஸ் பட்டம் வந்து சேரி சிங். ஓகேவா? மிஸ்ஸஸ் யூனிவர்ஸ் அப்படின்ற பட்டம் வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா சேரி சிங் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தன்வந்திரி ஆயுர்வேதா விருது 2025. ஓகேவா? 3 பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு. பன்வாரிலால், நீலகண்டன், பாவனா பாராசர். அடுத்து பாருங்க, 2025 ஐநா மக்கள் தொகை விருது யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா வர்ஷா தேஷ்பாண்டே. ஓகேவா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா தலித் விகாஸ் மண்டல் அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அடுத்து பாருங்க, 43வது லோகமானிய திலகர் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நிதின் கட்காரி கொடுத்துருக்காங்க. 2025 மிஸ் வேர்ல்டு வந்து பாத்தீங்கன்னா சுச்சாட்டா சுவாங், இவங்க வந்து தாய்லாந்தை சேர்ந்தவங்க. 2025 மிஸ் இந்தியா விருது மணி விஸ்வகர்மா அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. கலிங்க ரத்னா விருது 2025 வந்து பார்த்தீங்கன்னா தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஏபல் பரிசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மசாகி காசிவாரா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. 59வது ஞானபீட விருது வினோத்குமார் சுக்லா, சத்தீஸ்கரை சார்ந்தவர். ஓகேவா?
அடுத்து பாருங்க, சாகித்ய அகாதமி விருது தமிழ்ல நம்ம பார்க்கறது இப்போ தமிழ்ல மட்டும் நான் சொல்றேன். சாகித்ய அகாதமி விருது, பால புரஸ்கர் விருது இருக்கு இல்லையா, அது வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா விஷ்ணுபுரம் சரவணன் அப்படின்றவருக்கு கொடுத்துருக்காங்க. அவருடைய நூல் வந்து ஒற்றை சிறகு ஓவியா. ஓகேவா? இது குழந்தைகளை கவரும் வகையில எழுதக்கூடியது. ஓகேவா? அடுத்து யுவ புரஸ்கர் விருது வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கான ஒரு விருது. ஓகேவா? அந்த யுவ புரஸ்கர் விருதும் சாகித்ய அகாதமி தான் கொடுக்குது. லட்சுமி ஹெர் அப்படின்றவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கூத்தொன்று கூடிற்று அப்படின்ற நூலுக்கு என்ன நூலுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா கூத்தொன்று கூடிற்று. அடுத்து பாருங்க, மொழிபெயர்ப்பு தமிழ்ல வந்து பா விமலா. ஓகேவா? அவங்க வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவங்க. என்டே ஆண்கள் அப்படின்ற ஒரு மலையாள நூலை எனது ஆண்கள் அப்படின்ட்டு மொழிபெயர்த்திருப்பாங்க. அதுக்காக அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, 2025 சர்வதேச புக்கர் பரிசு யாருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னா பானு முஸ்டாக். ஓகேவா? இவங்க ஒரு கன்னட எழுத்தாளர். நூல் வந்து ஹார்ட் லேம்ப். ஓகேவா? இந்த ஹார்ட் லேம்ப் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா பானு முஸ்டாக். இந்த நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த யாருன்னா தீபா பாஸ்தி. அடுத்து பாருங்க, சன்சத் ரத்னா விருது 17 எம்பிகளுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. நாடாளுமன்றத்தில் சிறப்பாக பணியாற்றக்கூடிய எம்பிகளுக்கு தமிழ்நாடு வந்து முதல் முறையாக இந்த விருதை பெற்றிருக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்த CN Annadurai அப்படின்ற ஒரு எம்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வாங்கியிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையை சேர்ந்த எம்பி. ஓகேவா? டிஎம்கே. உலக நீதிபதிகள் சங்கத்தின் கௌரவ பதக்கம் 2025 பெற்றவர் யார் அப்படின்னா புவன் ரிபிபு. இந்த விருதை பெறக்கூடிய முதல் இந்தியர் வந்து பார்த்தீங்கன்னா புவன் ரிபிபு. அடுத்தது பாருங்க, BCCI வாழ்நாள் சாதனையாளர் விருது வந்து பார்த்தீங்கன்னா சச்சினுக்கு வழங்கப்பட்டிருக்கு. 2025 பத்ம விருதுகள் மொத்தம் 139 பேருக்கு கொடுத்துருக்காங்க. அதுல 7 பத்ம விபூஷன், பத்ம பூஷன் 19, பத்மஸ்ரீ 113. இதுல பத்மபூஷன் வந்து அஜித்குமாருக்கும், தமிழ்நாட்டை சேர்ந்த டாக்டர் நல்லி குப்புசாமி பத்மபூஷன், அதே மாதிரி சோபனா சந்திரசேகர், அவங்க இந்த 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பத்ம பூஷன் விருது வந்து தமிழ்நாட்டிலிருந்து வாங்கியிருக்காங்க. சர்வதேச ஈரநில விருது 2025 பெற்ற முதல் இந்தியர் ஜெயா வெங்கடேசன். ஓகேவா? இது ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, கேல் ரத்னா விருது 2025 T Gukesh chess, Harmanpreet Singh hockey, Manu Bhaker வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சுடுதல், பிரவீன்குமார் வந்து தடைகளம். அடுத்து பாருங்க, பிரெட்டாரிங்டன் மணல் கலை விருது சுதர்சன் பட்நாயக் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பாரதிய பாஷா விருது எஸ் ராமகிருஷ்ணன் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அவருடைய முக்கியமான நூல் சஞ்சாரம் நாவல் சாகித்ய அகாதமி விருது வந்து பெற்றிருக்கு. பிரவாசி பாரதிய சம்மான் விருது 2025 சையத் அன்வர் குர்ஷித்துக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. 67வது கிராமிய விருது ட்ரெவார் நோவா அப்படின்றவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. ஓகேவா? அடுத்து பாருங்க, துரோணாச்சாரியார் விருது 2025 சுபாஷ் ராணா பாரா துப்பாக்கி சுடுதல், தீபாலி தேஷ்பாண்டே துப்பாக்கி சுடுதல், சந்தீப் சங்வான் ஹாக்கி. ஓகேவா? இவங்களுக்கு வந்து துரோணாச்சாரியார் விருது வழங்கப்பட்டிருக்கு.
ஓகேவா? அர்ஜுனா விருது வந்து பார்த்தீங்க அப்படின்னா துளசிமதி, நித்யா, மனிஷா, ராம்தாஸ் என்ற 4 பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவங்க 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. 2025 ஹாக்கி சிறந்த வீரர் ஓகேவா யார் அப்படின்னா ஹர்மன் பிரீத் சிங். அடுத்து பாருங்க, டைம் இதழின் 2025ஆம் ஆண்டின் சிறந்த பெண்மணி யாருன்னா பூர்ணிமா பர்மன். ஓகேவா? 2024 இவங்க விட்லி தங்க விருதும் வாங்கியிருக்காங்க. 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த ஒருங்கிணைப்பு நீர் மேலாண்மை விருது தமிழ்நாடு பாசன வேளாண் நவீனமயமாக்கல் திட்டத்துக்கு வந்து மத்திய அரசு வழங்கியிருக்கு. அடுத்து பாருங்க, ஐநா தொற்றா நோய் பணிக்குழு விருது ஓகேவா மக்களை தேடி மருத்துவம் திட்டத்துக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, குடியரசு தின விருது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 2025 கே வெற்றிவேலுக்கு வந்து அண்ணா பதக்கம், எஸ்.ஏ. அமீர் அம்சாவுக்கு வந்து கோட்டை அமீர் விருது, அவர் வந்து ராமநாதபுரம். முருகவேல் தேனி நாராயணசாமி நெல் உற்பத்தி விருது, காவலர் சின்ன காமனன் ஓகேவா கே மகா மார்கிஸ், அதுக்கப்புறம் கார்த்தி, சிவா, பூமாலை இவங்களுக்கு வந்து காந்தியடிகள் காவல் பதக்கம் வழங்கியிருக்காங்க. சிறந்த காவல் நிலையம் 2025 மதுரை நகரம் ஓகேவா SS colony காவல் நிலையம் ஃபர்ஸ்ட் இடம், திருப்பூர் நகரம் திருப்பூர் வடக்கு காவல் நிலையம் ரெண்டாவது இடம், திருவள்ளூர் திருத்தணி காவல் நிலையம் மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கு. சுதந்திர தின விருது வந்து பார்த்தீங்கன்னா தகைசால் தமிழர் விருது காதர் மொய்தீனுக்கும், கல்பனா சாவ்லா விருது துளசிமதி முருகேசன் இவங்க அர்ஜுனா விருது வாங்கியிருப்பாங்க. அப்துல் கலாம் விருது வந்து வி நாராயணன் இஸ்ரோவுடைய தலைவருக்கு வந்து கொடுக்கப்பட்டது. முதல்வரின் சிறந்த மாநகராட்சி விருது ஆவடி முதலிடம், நாமக்கல் வந்து இரண்டாவது இடம். சிறந்த நகராட்சியில வந்து முதலிடம் ராஜபாளையம், ராமேஸ்வரம் இரண்டாவது இடம், பெரம்பலூர் மூன்றாவது இடம். சிறந்த பேரூராட்சி வந்து பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் முதலிடம், காட்டுப்புதூர் இரண்டாவது இடம், நத்தம் மூன்றாவது இடம். சிஎம் மாநில இளைஞர் விருது 2025 மாரியப்பன் பாரா ஒலிம்பிக் காஜிமா கேரம் ஓகேவா சந்திரகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விழுப்புரம், ஜெயக்குமார் வந்து நெல்லை, லாவண்யா வந்து புதுக்கோட்டை, கௌரி வந்து கிருஷ்ணகிரி. 3 பெண் மற்றும் 3 ஆண்களுக்கு வந்து இந்த விருது வழங்கப்படும். மாற்றுத்திறனாளி விருது குமரவேல் சண்முகம் சுந்தரத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஓகேவா? அடுத்தது நோபல் பரிசு பார்ப்போம். 2025ஆம் ஆண்டுக்கான நோபல் பரிசு ஓகேவா உடலியல் அல்லது மருத்துவம் எப்போ கொடுத்தாங்க அப்படின்னா 6 அக்டோபர் 2025. ஓகேவா? வழங்கிய அமைப்பு வந்து கரோலின்ஸ்கா இன்ஸ்டிடியூட் வாலன்பெர்க்சன் சோல்னாவில் நோபல் அசம்பிளி. ஓகேவா? யார் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேரி இ பிரான்கோவா, பிரெட் ராம்ஸ்டெல் மற்றும் ஷுமான் சஹாகுச்சி. கண்டுபிடிப்பு வந்து புறநோய் சகிப்புத்தன்மை தொடர்பான கண்டுபிடிப்புக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இயற்பியலுக்கான நோபல் பரிசு எந்த அமைப்பு கொடுக்குது அப்படின்னா ராயல் ஸ்வீட் அறிவியல் அகாடமி ஸ்டாக்ஹோம். ஓகேவா? யார் யார் வாங்கியிருக்காங்கன்னா John Clarke, Michael H டெவார்டோ மற்றும் ஜான் எம் மார்டினிஸ். ஒரு மின்சுற்றில் மேக்ரோஸ்கோபிக் குவாண்டம் இயந்திரம், சுரங்கப்பாதை மற்றும் ஆற்றல் அளவீட்டின் கண்டுபிடிப்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. வேதியியலுக்கான நோபல் பரிசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராயல் ஸ்வீட் அறிவியல் academy Stockholm, Susumu Kitagawa, Richard Robinson மற்றும் ஒமாரி ஆகிய இவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. உலோக கரிம கட்டமைப்புகளின் வளர்ச்சிக்காக இந்த விருது கொடுக்கப்பட்டிருக்கு. இலக்கியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Swedish academy Forsland Stockholm, Laszlo Krasznahorkai அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரழிவு தரும் பயங்கரவாதத்தின் மத்தியில் கலையின் சக்தியை மீண்டும் உறுதிப்படுத்தும் அவரது கவர்ச்சிகரமான தொலைநோக்கு பார்வை கொண்ட படைப்புக்காக இது கொடுத்துருக்காங்க. அமைதிக்கான நோபல் பரிசு தான் நமக்கு கேட்பாங்க, ஏன்னா ரொம்ப முக்கியமான பரிசு. நோர்வோ நோபல் குழு வந்து இதுக்கு வந்து கொடுக்குறாங்க. மரியா கொரினா மச்சடோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. வெனிசுலா மக்களின் உரிமைகளை மேம்படுத்துவதற்காகவும் அவர் அயராது உழைத்ததற்காக சர்வாதிகாரத்திலிருந்து ஜனநாயகத்திற்கு நியாயமான மற்றும் அமைதியான மாற்றத்தை அடைவதற்கான முயற்சியில் ஈடுபட்டதற்காக அவங்களுடைய போராட்டத்தை அங்கீகரிக்கும் வகையில் மரியா கொரினா மச்சாடோ அப்படின்றவங்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசை கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அடுத்து பாருங்க, பொருளாதார அறிவியல். ஓகேவா? இது வந்து ஜோயல் மொஹிர், பிலிப் அகியோன் மற்றும் பீட்டர் ஹோவிட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுமை சார்ந்த பொருளாதார வளர்ச்சியை விளக்கியதற்காக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம எல்லா விருதுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டோம். அதோட சேர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் ஏற்கனவே பார்ட் 1ல வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா போட்டிருப்போம். ஓகேவா? அப்போ மாநாடுகள், விருதுகள். ஓகேவா? ரெண்டு டாபிக் இதில் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா முடிச்சிட்டோம். அடுத்தது புத்தகம், அதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொரு பார்ட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னா போடலாம்.